ஜாதி சண்டை, மதச்சண்டை, இனச்சண்டைன்னு ஊரில் ஏகப்பட்ட சண்டை இருக்கு இல்லைங்களா? அதுக்கு என்ன அடிப்படை காரணம்னா, நம்ம புத்திசாலி அப்படின்னு தோணும். உடனே ரொம்பலாம் பெருமைப்பட வேண்டாம். பிச்சைக்காரர் இப்போ தருவாரா மாட்டாரான்னு நின்றுருக்கிறார். இந்த இடத்துல நல்லா கவனிங்க. பிச்சைக்காரன் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தாமல் பிச்சைக்காரர் அப்படின்னு ஏன் சொல்கிறேன்னா, எல்லாம் சொல்லிட்டு ஊரில் இருக்கிற யாருமே மரியாதை கொடுக்குறதுன்னு சொல்லிட்டு கீரைக்காரி வந்துட்டாளான்னு கேட்பாங்க. முன்னாலையும் பார்க்கணும், பின்னாலையும் பார்க்கணும், மொத்தமாக பார்க்கணுங்க. நம்மளாம் இப்போ என்ன பண்ணுறோம்னா, எதுக்கு சொல்கிறேன்னா, உலகத்தில் எந்த மனிதனாக இருந்தாலும் கருத்து முரண்பாடு இருக்கும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். வாழ்க வையகம். நண்பர்களே, முட்டாளா புத்திசாலியான்னு ஒரு கான்செப்ட் இருக்கு. அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். முட்டாளா புத்திசாலியா? இந்த கான்செப்டை ஏன் வந்து நான் ஆன்மீக வகுப்பில் பேசுகிறேன் அப்படின்னா, இது புரியாதனால தான் பல சண்டைகள், ஜாதி சண்டை, மதச்சண்டை, இனச்சண்டைன்னு ஊரில் ஏகப்பட்ட சண்டை இருக்கு இல்லைங்களா? அதுக்கு என்ன அடிப்படை காரணம்னா முட்டாள்கள். இந்த முட்டாள்களை புத்திசாலியாக மாற்றிவிட்டால் சண்டை வரவே வராது. அப்போ நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, முட்டாள்னா என்ன, புத்திசாலின்னா என்னன்னு புரிஞ்சுக்கணும். இந்த வகுப்பு இப்போ நான் பேச போகிற வகுப்பு கேட்கும்போது சில பேருக்கு நம்ம புத்திசாலி அப்படின்னு தோணும். உடனே ரொம்பலாம் பெருமைப்பட வேண்டாம். ஓகே. சில பேருக்கு அப்போ நம்ம இத்தனை வருஷமாக முட்டாளாக இருந்திருக்கோமான்னு தோணும். உடனே இந்த உடனே இனிமேல் இந்த கிளாஸ் அட்டன் பண்ணக்கூடாது, என்ன இவர் நம்மளை முட்டாள்னு சொல்கிறாரு அப்படின்னு யோசி யோசிக்காதீங்க. புரிஞ்சிருச்சுன்னா ஓஹோ, இது சம்மந்தமாக சிந்திங்க. முட்டாள் அப்படிங்கிற வார்த்தையை வச்சிருக்கேன் அப்படிங்கிறக்காக வருத்தப்படாதீங்க. எனக்கு இதுக்கு எந்த வார்த்தை சொல்கிறதுன்னு தெரியாமல் முட்டாள்னு வச்சிருக்கிறேன். முட்டாள் புத்திசாலி என்னன்னு கொஞ்சம் பார்க்கலாங்க. இது இந்த தத்துவம் புரிஞ்சிருச்சுனாவே உலகத்தில் சண்டையே இருக்காதுங்க. அது என்ன தத்துவம்னு கேட்டிங்கன்னா புரிஞ்சுக்குங்க. ஆன்மீக சம்பந்தமாக சிந்திக்கணும்னா இந்த முட்டாள் புத்திசாலி தத்துவம் புரிஞ்சாதான் முடியுங்கிறதுக்காக இதை நான் இந்த இடத்துல நான் பேசுகிறேங்க. அப்போ தான் இனிமேல் பேசுகிற எல்லா சப்ஜெக்டும் உங்களுக்கு புரியும். ஒரு வீட்டில் ஒரு கணவர் சோஃபாவில் உட்காந்து பேப்பர் படிச்சுட்டு இருக்கிறார். அப்போ ஒரு பிச்சைக்காரர் வரார்.
மனைவி என்ன பண்ணுறாங்க, ஒரு அஞ்சு இட்லி எடுத்துகிட்டு போய் கொடுக்க போகிறாங்க. உடனே இந்த கணவர், ஏய் நில்லு, அவனுக்கு கை கால் நல்லா தான் இருக்கு, ஆ சொந்தமாக எங்கேயாவது வேலைக்கு போய் சம்பாதிக்க வேண்டியதானே, பிச்சை எடுக்கிறான், நீ போய் கொடுத்து சப்போர்ட் பண்ணுற, ஏ உள்ளே போடி அப்படிங்கிறார். இந்த மனைவி, ஏங்க நம்மக்கிட்ட கோடிக்கணக்காக பணம் இருக்குங்க, ஒரு அஞ்சு இட்லி கொடுத்தா என்ன குறைஞ்சா போயிடும், கொடுக்கலாங்க அப்படிங்கிறாங்க. ஏ சொல்லு கொடுக்காதே அப்படிங்கிறாங்க. ஹஸ்பண்டு கொடுக்க வேண்டான்னு சொல்கிறாரு, மனைவி அந்த அஞ்சு இட்லி கொடுக்கலாம் அப்படிங்கிறாங்க. பிச்சைக்காரர் இப்போ தருவாரா மாட்டாரான்னு நின்றுருக்கிறார். இந்த இடத்துல நல்லா கவனிங்க, பிச்சைக்காரன் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தாமல் பிச்சைக்காரர் அப்படின்னு ஏன் சொல்கிறேன்னா, எல்லோருக்கும் மரியாதை கொடுக்க வேண்டும். நமக்கு மரியாதைன்னு என்னன்னு தெரியலைங்க. எல்லாருமே ஏய் மரியாதையா இரு, என் பையன் மரியாதையெல்லாம் பேசுகிறாங்க அப்படி இல்லை, மரியாதை இல்லை மரியாதை இல்லைன்னு சொல்லுவாங்களே தவிர, எல்லாம் சொல்லிட்டு ஊரில் இருக்கிற யாருமே மரியாதை கொடுக்குறதுன்னு சொல்லிட்டு கீரைக்காரி வந்துட்டாளான்னு கேட்பாங்க. நல்ல மரியாதை. ஆட்டோக்காரன் வந்துட்டானா, உங்கள் பையனை பாதுகாப்பாக கூட்டிகிட்டு போகிற ஒரு ஆட்டோ டிரைவருக்கு ஆட்டோக்காரன் வந்துட்டானா அப்படின்னு யாரெல்லாம் சொல்கிறீங்களோ உங்களுக்கு மரியாதை இல்லை. இந்த மளிகை கடைக்காரன் பத்து ரூபா தரணும் போய் வாங்கிட்டு வா. வீட்டு வேலைக்காரங்களை வேலைக்காரி வந்துட்டாளா, யோசிச்சு பாருங்க. நம்ம யாருக்கும் மரியாதை கொடுக்கறது இல்லைங்க, ஆனால் மரியாதையை பற்றி பேசுவோம். நமக்கு மரியாதை வேணும்னு ஆசைப்படுவோம். இந்த இடத்துல ஏன் சொல்கிறேன்னா, ஒரு பிச்சைக்காரர் வரார், கணவர் பிச்சை கொடுப்பது தப்புங்கிறார், மனைவி பிச்சை கொடுக்கறது ரைட்டு கொடுக்கலாங்கிறாங்க. முரண்பாடு, மாறுபட்ட கருத்து. இப்போ சொல்லுங்க, கணவர் நல்லவரா மனைவி நல்லவா நல்லவங்களா அப்படின்னு கேட்டால் பொதுவாக நம்ம என்ன சொல்லுவோம்? பொதுவாக ஜென்ரலாக கணவர் மோசமான ஆளுங்க, ஒரு பிச்சை கொடுக்க மாட்டேங்கிறாரு, மனைவி தங்கமானவங்க அப்படிம்பாங்க. அப்படிலாம் கிடையாது, புரிஞ்சுக்க. இப்படி தான் நம்ம ஏமாந்துட்டு இருக்கிறோம். ஒருத்தர் செய்யும் ஒரே ஒரு செயலை மட்டும் வைத்து அவர் நல்லவர் கெட்டவர் என்று முடிவு செய்ய முடியாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒருவேளை இந்த கணவர் ரொம்ப நல்லவராக இருப்பார், இவர் ஒரு கொள்கை வச்சிருக்கிறார், பிச்சைக்காரங்களுக்கு பிச்சை கொடுக்கறது இல்லை, அதுக்காகவெல்லாம் கெட்டவர் என்று சொல்லிவிட முடியாது. இந்த மனைவி இது ஒன்று மட்டும் தான் நல்ல காரியம் பண்ணுவாங்க, மற்ற எல்லாம் அராஜகம் பண்ணுவாங்கன்னு வச்சுக்கல, அதுக்காக நல்லவங்கன்னு சொல்லிட முடியுமா? இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு புரிய வைக்கிற ஒரே ஒரு சம்பவத்தை வைத்து, ஒரு சிறிய வீடியோவை பார்த்து, ஒரு ஒரே ஒரு ஆடியோவை கேட்டு, ஒருவர் சம்பந்தமான ஒரு ஒரே ஒரு விஷயத்தை கேட்டு அவர் நல்லவர் கெட்டவர் என்று முடிவு செய்யாதீர்கள். முன்னாலையும் பார்க்கணும், பின்னாலையும் பார்க்கணும், மொத்தமாக பார்க்கணுங்க. நம்மளாம் இப்போ என்ன பண்ணுறோம்னா, அடுத்தவங்க செயல் ஒரே ஒரு செயலை வைத்து உடனே முத்திரை குத்திடுறது, கெட்டவருங்க நல்லவருங்க அப்படி கிடையாதுங்க.
புரிஞ்சுக்குங்க. கணவர் வந்து ரொம்ப கெட்டவர் இல்லை, அந்த பிச்சைக்காரருக்கு பிச்சை போடலைங்கிறக்காக கெட்டவர் இல்லை, இவங்க அஞ்சு இட்லி போடுறாங்க அப்படிங்கிறக்காக நல்லவங்க இல்லை. இது அவர்களது கருத்து. பாருங்க, கருத்து, அது அவங்களுடைய கருத்து. ஒருத்தரின் கருத்தை வைத்து அவர் கெட்டவர் நல்லவர் என்று முடிவு செய்யக்கூடாது என்பதுதான் தத்துவம். புரிஞ்சுக்கணும். இப்போ என்ன சொல்ல வரேன்னா, அந்த கணவர்கிட்ட போய் கேட்டு பாருங்க, ஏன் பிச்சை போடுறதெல்லாம் கேட்டு பாருங்க. அவர் ஒரு கதை வச்சிருப்பாருங்க. ஆரம்பத்தில் அந்த கணவர் மோசமானவர் நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. இப்போ நான் ஒரு கதை சொல்கிறேனே, அப்புறம் பாருங்களேன். அந்த கணவர்கிட்ட நீங்கள் போய் கேட்குறீங்க, ஏங்க பிச்சை போட மாட்டேங்கிறீங்கன்னு. அவர் சொல்கிறாரு, ஆரம்பத்தில் நாங்கள் பிச்சை போட்டுருந்தேங்க, எந்த பிச்சைக்காரர் வந்தாலும் நான் பிச்சை கொடுத்துட்டு இருந்தேங்க. ஒரு நாள்ங்க ஒரு பிச்சைக்காரர் வந்தாருங்க, ஐயா அஞ்சு ரூபா தான் கொடுன்னு கேட்டாருங்க. நான் உள்ளே போய் எடுக்கலான்னு போனேங்க. போயிட்டு வந்து பார்க்குறேன், என் செல்ஃபோனை காணோம், அந்த பிச்சைக்காரர் தூக்கிட்டு ஓடிட்டாங்க. அதுலேருந்து எனக்கு பிச்சைக்காரங்களை பார்த்தா கோவங்க. இப்போ சொல்லுங்கள், இந்த கதையை கேட்டதுக்கப்புறம் சரி அவர் செய்கிற நியாயம் இருக்குன்னு சொல்கிறீங்களா இல்லையா? இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் எவ்வளோ கதைகள் இருக்குங்க. அதுக்கு பின்னால் நிறைய விஷயங்கள் இருக்கும், அவங்க புரிஞ்சு வச்சுட்ட விஷயங்கள் இருக்கும். அதனால் இந்த இடத்துல என்ன தத்துவத்தை உங்களுக்கு நான் புரிய வைக்க முயற்சி செய்கிறேன் என்றால், ஒருவர் செய்யும் ஒரு விஷயத்தை மட்டும் வைத்து, இல்லை சில விஷயங்களை மட்டும் வைத்து அவர் நல்லவர் கெட்டவர் என்று முடிவு செய்யக்கூடாது. அது அவரது கருத்து. எதுக்கு சொல்றேன்னா, உலகத்தில் எந்த மனிதனாக இருந்தாலும் கருத்து முரண்பாடு இருக்கும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். கணவரின் கருத்து பிச்சைக்காரர்களுக்கு பிச்சை போடக்கூடாது, கருத்து. மனைவியின் கருத்து கொடுக்கலாம். இந்த கருத்தை வச்சு நல்லவன் கெட்டவங்கன்னு முடிவு பண்ணாதீங்க, சண்டை பிடிக்காதீங்க, முரண்படாதீங்க, பிரியாதீங்க அப்படின்னு சொல்றதுக்காக தான் இந்த கதை உங்களுக்கு சொல்றாங்க. அப்போ நீங்க என்ன புரிஞ்சுக்கங்கன்னா, ரெண்டு பேருக்கும் மாறுபட்ட கருத்து இருக்கும். அதுக்காக பிரிய வேண்டிய அவசியம் இல்லை, அதற்காக சண்டை போட வேண்டிய அவசியம் இல்லை, அதற்காக எதிரி என்று நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த கதையை சொல்கிறேன்.